உணவு கட்டுப்பாடு கடைபிடிப்பதற்கு உணவு கட்டுப்பாட்டினை கடைபிடிப்பதற்கு நமக்கு பட்டினி கிடக்கிற அந்த திறன் நமக்கு தேவை. உண்ணாமல் உணவு உண்ணாமல் என்னால் இருக்க முடியும், ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு என்னால் இருக்க முடியும். அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது நான் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாக நான் உண்ணாவிரதம் இருப்பேன். இந்த மாதிரியான வழக்கம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்களால தான் மனித உணவுகளை மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட முடியும். மனித மனிதர்கள் உ உண்ணுவதற்கு இயற்கை அனுமதித்த உணவுகள் எது? மனிதர்கள் வந்து இப்போ சிங்கம், புலி, கரடிக்கு இயற்கை அனுமதித்த உணவு மாமிசம். சிங்கம், புலி, சிறுத்தைகள் அவைகளுக்காக அவைகளுக்கான உணவுகளுக்காக இயற்கை எந்த உணவுகளை அமைச்சிருக்கு அனுமதிச்சிருக்குன்னா மாமிசம், இறைச்சி இறைச்சி சாப்பிடலாம். சிங்கம், சிறுத்தை, புலி இவையெல்லாம் இறைச்சி சாப்பிடலான்னு இயற்கை அனுமதிச்சிருக்கு. அந்த அனுமதி அவங்க உடம்புல உடம்புல இருக்குது. அந்த சிங்கம், புலி, சிறுத்தைகளோட உடம்பே அப்படிப்பட்டது தான். அது இயற்கை அனுமதி. இந்த மாதிரி நீ மாமிசம்லாம் சாப்பிடலாம். அதுபோல் மாடு ஆடுகளுக்கு எது அனு என்ன உணவு இயற்கையால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது? மாடு ஆடுகளை இலைதழைகள், புல், இதுதான் இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு. இப்படி ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதுக்கு அது அதை சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி அவைகளுடைய பற்கள் எல்லாமே இருக்கும். பற்கள், ஜீரண உறுப்பு எல்லாமே, இதயம் எல்லாமே, சிந்தனை எல்லாமே அது அந்த உணவு சார்ந்து தான் இருக்கும். சிங்கம், புலி, கரடி அதோட சிந்தனையெல்லாம் எப்படி இருக்கும்? கொடூரமாக இருக்கும். கொடூரமான, கொஞ்சம் கூட பரிதாபம் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஒரு கொடூரமான மனப்பான்மை உடைய உயிரினமாக சிங்கம், புலி, சிறுத்தைகளுக்கு இருக்கும். அதுவே ஆடு மாடுகளுக்கு ஒரு கருணை, அது மாதிரி இரக்கம். அது மாதிரி நம்மளும் வந்து தாவர உண்ணி தான். இந்த மாதிரி மனிதர்களுக்கு கருணை, இரக்கம் அது சார்ந்த ஒரு சிந்தனை இருக்கும். அப்போ அது சார்ந்த உணவு முறை, அந்த உணவு முறை தான் அந்த சார்ந்த சிந்தனையை தீர்மானிக்கிறது. ஒரு பயங்கர பரிதாப உணர்ச்சியே மாடுகளுக்கு இருக்கக்கூடாது, அப்படி அது தேவையில்லாத உணர்ச்சி. ஏன்னா பரிதாப உணர்ச்சி அது ஒன்று, மாடு வந்து ஒரு உயிரினங்களை கொன்று சாப்பிடவில்லை. அதனால் அந்த ஆடு மாடுகளுக்கு நிறைய பரிதாபம் இருக்கும், கருணை உணர்ச்சி இருக்கும், இரக்கம் இருக்கும். ஆடு மாடுகள், குரங்கு, நம்ம நாம நமக்கும் தாவர உண்ணிகளுக்கு நிறைய இரக்கம் இருக்கும், கருணை இருக்கும். ஆனால் அது வந்து சிங்கம் புலிகளுக்கு அது தேவையில்லை. கருணை இரக்கம் இருந்துச்சுனாக்கா சிங்கம் புலிகளால் வேட்டையாட முடியாது, வேட்டையாடி சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு எது உணவு அப்படின்னா மனிதர்களுக்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உண்ணாமலும் தாவர உண்ணி தான். அதனால் நம்மக்கிட்ட நிறைய இரக்கம் இருக்குது, கருணை இருக்குது, மனிதத்தன்மை இருக்குது. அப்போ நம்முடைய உணவு எது அப்படின்னா காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் நமது உணவு. நம்மளாம் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய்லாம் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நோய்களுக்கு காரணம், நோய்களுக்கு காரணம். மனித உணவுன்னு நான் எதை சொன்னனோ அதை மட்டுமே சாப்பிட்டா நமக்கு நோயே வராது. அப்போ மனித உணவுன்னு நான் எதை சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னா உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அந்த திறன் ஒருத்தருக்கு வேணும். பட்டினி கிடக்கக்கூடிய ஒரு திறன் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நான் மனித உணவுன்னு எதை சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிட முடியும்.
ஏன்னா அது ரொம்ப கடினமானது. வெறும் காய்கறிகள், கீரை, உப்புெல்லாம் சேர்க்காம காய்கறிகளை வேக வச்சோ பச்சையாவோ சாப்பிடணும். அப்போது அது ரொம்ப கடினமானது. பழங்களை சாப்பிடணும், கீரைகள், கிழங்குகளை சாப்பிடணும். பழங்களை சாப்பிட்றலாம், ஆனால் கீரைகள், கிழங்குகள் அதை வந்து உப்பு போடாமல் வேக வச்சோ அவிச்சோ சாப்பிடணும். காய்கறிகளை பச்சையாவோ வேக வச்சோ சாப்பிடணும், ஆனால் உப்பு போடக்கூடாது. இதுதான் மனித உணவு. அப்படின்னா அதை சாப்பிட்ற மனித உணவுன்னு நான் எதை சொல்கிறேனோ அதை அதை மட்டுமே சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி. அது நம்மளை அடிமைப்படுத்தும். உப்பு போட்டு சமைச்சு அது ரொம்ப சுவையாக அதை சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். சாப்பிட்றது தான் ரொம்ப ஈஸி. சாப்பிட்றதுக்காக நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அந்த அளவுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய உணவு. ஆனால் இதெல்லாம் சாப்பிடாம, மாமிசமெல்லாம் சாப்பிடாம வெறும் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், கடலைகள், காளான் இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றது, உப்பெல்லாம் சேர்க்காம மசாலா சேர்க்காம இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மன உறுதி தேவை. அப்போ அதை சாப்பிடணுன்னா அது யாரால் முடியும் அப்படின்னா, அதற்கு நீங்கள் உங்களுக்கு தேவை உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய தின திறன். உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய ஒருவரால் மட்டும்தான் இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட முடியும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட முடியும். உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய திறன் படைத்த அந்த திறன் யார்கிட்ட இருக்கும்? அந்த ம அப்போது இந்த உணவுகளை சாப்பிட்டாலே உனக்கு உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய திறன் வந்துடும். இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், மனித உணவுன்னு நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிட்டாலே வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது, மசாலாலாம் இல்லாமல் நான் மனித உணவுன்னு எதை மட்டுமே சொல்கிறேனோ அதை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய திறன் வந்துடும். எப்படின்னா, நான் சொல்கிற அந்த மனித உணவு இருக்குல்ல, அதை சாப்பிட்றத விட பட்னியாகவே இருக்கலாம். அந்த மாதிரி வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவு அது. ரொம்ப நம்மளை அடிமைப்படுத்தவே படுத்தாது. காய்கறிகளும் கீரைகளும் கிழங்குகளும் பழங்களும் பயிர் வகைகளும் பருப்புகளும் கடலைகளும் காளானும் நம்மளை அடிமைப்படுத்தாது. ஆனால் கொஞ்சம் சுவையாக இருக்கும். ஆனால் அதுக்காக அது நம்மளை அடிமைப்படுத்தாது. அது சமயத்தில் வெறுப்பாக இருக்கும். அட இதை சாப்பிட்றதுக்கு பதிலாக பட்னியாகவே கிடக்கலாம் அப்படிங்கிற பட்னியாக கிடக்கிற அளவுக்கு வெறுப்பு ஏற்படும். பட்னியாக கிடந்துடலாம்ப்பா இதை சாப்பிட்ற அளவுக்கு. இந்த காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பருப்புகளையும் கடலைகளையும் காளான்களையும் பழங்களையும் இதை சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம பட்னியாகவே கிடக்கலாம். அந்த அளவுக்கு வெறுப்பு ஏற்படும். அந்த அளவுக்கு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவு தான் இந்த உணவு. அப்படி அப்போ என்ன ஆகும்னா, நம்ம கடைசியில் படிப்படியாக பட்னியாக கிடக்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு விடும். ஆனால் வேறு வழி இல்லை, சாப்பிட்டா சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா உயிர் வாழணும்ல. ஆனால் வெறுப்பாக வெறுப்பாக இருக்குதுங்கிறக்காக நீ வந்து இந்த உப்பு போட்டு இட்லி பூரி பொங்கல் சமைக்கிற உணவுகளாகிய இட்லி பூரி பொங்கல் இதுக்கு போயிடக்கூடாது. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணுன்னு பிடிவாதமாக இருக்கணும். அது கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும். முழு நேரமும் அதாவது உப்பு போடாமல் காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் உப்பு போடாமல் வேக வச்சோ பச்சையாவோ சாப்பிட்றது பயங்கர வெறுப்பாக இருக்கும்.
வா வாழ்நாள் முழுதும் இதைத்தான்பா சாப்பிடணும் அப்படின்னா வெறுப்பாக இருக்கும். அந்த வெறுப்பில் போயிட்டு நீ என்ன எங்கே போயிடக்கூடாது. அந்த வெறுப்புலேருந்து தப்பிக்கிறதுக்காக நீ உடனே வந்து உப்பு போட்டு சமைச்சி சாப்பிட்ற அந்த இட்லி பூரி அங்கே போயிடக்கூடாது. அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, மசாலாலாம் தடவி உப்பெல்லாம் போட்டு அந்த மீன் எல்லாத்தையும் வேக வச்சு முட்டையெல்லாம் வேக வச்சு சாப்பிட்ற அந்த உணவுக்கு போயிட்டு போயிடக்கூடாது. இது வெறுப்பாக இருக்குன்னு அங்கே போயிடாது. அப்போ நீ பலவீனமாயிடுவ. இந்த வெறுப்பை நீ தாங்கிக்கோ. இந்த மனித உணவுன்னு நான் எதை சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடும்போது நமக்கு ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பை நீ எதிர்கொள்ளணும். அந்த வெறுப்பு தான் ரொம்ப வெறுப்பாக இருக்கும். சாப்பிட்றதுனாலே ஒரு கடமை தான், உயிர் வாழ்றதுக்காக சாப்பிட்றோம் அப்படிங்கிற உணர்வு வரும், ஒரு வெறுப்பு வரும். அப்போ இதை சாப்பிட்றதுக்கு இல்லை, நான் இந்த ஒரு வேளை பட்னியாகவே கிடக்கிறேன், அடுத்த வேளை பார்த்துக்கலாம் அப்படி கூட பட்னியாக கிடக்கிற அந்த திறன் எப்படி வருதுன்னா இது வெறுப்பாக இருக்கும் வெறு. ஆனால் இந்த உணவை தான் நீ சாப்பிட்டாகணும். அப்போ வேலை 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 வேலைக்கு சாப்பிடணுன்னு உனக்கு தோணாது. பட்னி கிடக்கிற வழக்கம் இப்படி தான் வரும். ஒரு விஷயம் உனக்கு வெறுப்பாக இருக்கும்போது அந்த வெறுப்பு தான் உன்னு உன்னுடைய உன்னுடைய உணவு. வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவு தான் உன்னுடைய உணவு அப்படின்னா நீ அதை வேலை வேலைக்கு சாப்பிடணுன்னு உனக்கு எண்ணம் வராது. நான் ஒரு வேளை பட்னியாக கூட கிடக்கிறேன், ஒரேடியாக மத்தியானமே சாப்பிட்டுக்கிறேன், பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுவேன். வெறுப்பை ஏற்படுத்துகிற உணவு தான் இப்போ காய்கறிகள், கீரைகள், மனித உணவுன்னு நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதை நீ பச்சையாகவே வேக வச்சா சாப்பிட்ற. ஆனால் உப்பு சேர்க்கக்கூடாது, மசாலா சேர்க்கக்கூடாது. அப்படின்னா இதுதான் உணவு. உணவுனா வெறுப்பை ஏற்படுத்துகிற இதுதான் உனது உணவு அப்படிங்கும்போது அதை நீ மீறக்கூடாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீ வந்து சமயத்தில் வந்து பட்னி கிடக்கவே நீ தொடங்கிடுவ. பட்னி கிடக்கிறதுக்கு நீ தொடங்கிடுவ. ஏன்னா இதை சாப்பிடு, இதை பற்றி இதையே நான் வாழ்நாள் முழுவதும் சாப்பிடணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் ஒரு வேளை பட்னி கிடந்தால் கூட எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த வேளை நான் பார்த்துக்கிறேன். பசிச்சா தான் சாப்பிட தோணும். இந்த உணவில் நான் வந்து எதெல்லாம் மனித உணவுன்னு நான் சொல்கிறேனோ அது மட்டுமே உனது உணவு உணவாக வாழ்நாள் முழுவதும் இருக்குமே. ஆனால் உனக்கு பசிச்சாதான் சாப்பிடவே தோணும். இது பசிச்சாதான் அந்த சாப்பிடுவதற்கான அந்த திறன் உனக்கு வரும். அதுவே வயிறு கொஞ்சம் வயிறு நிறைஞ்சாலே போதும் அப்படிங்கிற தோணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். பசிக்காமல் நீ சாப்பிட மாட்ட. அதுவே கொஞ்சமாக கொஞ்சமே சாப்பிட கொஞ்சமாக ஒரு கேரட் சாப்பிட்டாலே வயிறு நிறையுது அப்படின்னா போதும். ஏன்னா அந்த அளவுக்கு இது வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவு, வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவு. அதனால் அளவறிந்து தான் சாப்பிட்றதுக்கு அது உன்னால் முடியும். ரொம்ப டயர்டாக இருக்குது, சரி ஏதாவது பழத்தை சாப்பிட்லாம். பழத்தை சாப்பிட்டு கொஞ்சம் வயிறு நிறைஞ்சுதா ஓகே, பழம் நிறைய சாப்பிட்லாம். ஆனால் காய்கறிகளை நிறைய சாப்பிட முடியாது. ஒரு மாம்பழம் இருக்குது, நீ பசியோடு இருக்கிற அப்படின்னா மாம்பழத்தை அஞ்சு மாம்பழம் கூட சாப்பிட முடியும். ஒரு தர்பூசணி பழம் ஒரு ப ஒரு தர்பூசணி கூட சாப்பிட முடியும். பழங்களை நிறைய சாப்பிட்லாம். ஆனால் காய்கறிகளை நீ நிறைய சாப்பிட முடியாது. நீ எவ்வளோ தான் பசியோடு இருந்தாலும் ஒரு கேரட் ரெண்டு கேரட்டு தான் சாப்பிடுவ. கேரட்லாம் ஒரு ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவ.
எவ்வளோ தான் பசியோடு இருந்தாலும் ஒரு வெண்டைக்காய் ஒரு ரெண்டு மூணு நாலு வெண்டைக்காய் தான் சாப்பிட முடியும். ஆனால் பழங்களை நிறைய சாப்பிடலாம், சாப்பிட்டா தப்பு கிடையாது. அந்த மாதிரி இது உன்னை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும், அதுவாகவே உன்னை வந்து கட்டுப்படுத்தும். அதுவாகவே ஒரு வெறுப்பை நீ வெறுப்பாக இருக்குன்னு சொல்லி தப்பிச்சிடக்கூடாது. அந்த வெறுப்பை எதிர்கொள்வதற்கு பயந்து போய் நீ மாமிசம் மீன் முட்டைன்னு போயிடக்கூடாது. போயிட்டா உன்னுடைய மனசு அந்த வெறுப்பு தான் உனக்கு மன உறுதியை தருகிறது. இப்போ வந்து உங்கள் அப்பா அம்மா உனக்கு வெறுப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்காக உங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு போனோன்னா அது வந்து எப்படி உங்கள் அந்த வெறுப்பை ஏற்படுத்துகிற அப்பா அம்மா இருக்காங்களா? அப்பா அம்மானா திட்ட தான் செய்வாங்க, உன் நல்லதுக்காக தான் திட்டுறாங்க, வெறுப்பாக இருக்குது அப்படின்னா அந்த வெறுப்பை நீ எதிர்கொள்ளும் போது தான் உனக்கு மன உறுதி அதிகமாகும். நீ அப்பா அம்மா வெறுப்பாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது வேலை சொல்லிகிட்டே இருக்காங்க, ஏதாவது அறிவுரை சொல்லிகிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் சாப்பிட சொல்கிறாங்க, சாப்பாடு கூட அவங்க ஊட்டுவாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, அது எனக்கு பிடிக்கல, எனக்கு வெறுப்பாக இருக்குது, நான் எங்கள் அப்பா அம்மா விட்டு போகிறேன் அப்படின்னா அப்போது அது எப்படி அது அது வந்து சரியாக இருக்குது. அப்போ வந்து அந்த உறவை நீ எதிர்கொள்ளணும். அப்பா அம்மாவா மனைவியா, மனைவி வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, அடிப்பாங்க, கோவப்படுவாங்க, அப்போ வந்து வெறுப்பாக இருக்கும் அப்படின்னா அவங்கள விட்டுட்டு போனால் அப்புறம் அதோட வாழ்க்கையே இல்லைல்ல. அப்போ அதை எதிர்கொள்வது தான் வாழ்க்கை. அந்த வெறுப்பை எதிர்கொள்ளணும். வெறுப்பை ஏற்படுத்த அந்த உறவு முறையே வெறுப்பானது தான், அதை எதிர்கொள்ளணும். அப்போ தான் மன உறுதி அடையும். அதுபோல் வெறுப்பை ஏற்படுத்துகிற உணவுகளை நீ சாப்பிடும்போது தான் மனசு உறுதி அடையும். பட்டினி கிடக்கிற அப்போ பசிச்சாதான் சாப்பிடவே தோணும், பசிச்சாதான் இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடவே முடியும். நான் எதெல்லாம் மனித உணவுன்னு சொல்கிறேனோ அந்த உணவுகளை நீ பசிச்சாதான் சாப்பிட முடியும். அப்புறம் எப்போதுமே சாப்பிடவே தோ வெறுப்பாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நீ பட்டினி கிடப்ப. இதை சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம பட்டினியாகவே கிடக்கலாம்ப்பா, அந்த அந்த மாதிரியான உணவு. அது எப்போதும் பட்டினி கிடக்கவும் முடியாது, ரொம்ப சோர்வாயிடும். அப்புறம் சாப்பிட்டு தான் ஆகணும், உயிர் வாழ்வதற்காக நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி தான் ரொம்ப அந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு உணவு முறைக்கு நம்மளை பழக்கப்படுத்துறது தான் இந்த மனித உணவுகள். மனித உணவுன்னு நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த பட்டினி கிடக்கிற திறன் வந்துடும், பசிச்சாதான் சாப்பிட்ணுங்கிற அந்த வழக்கம் வந்துடும், உணவுக்கு அடிமையாக மாட்டீங்க. உங்கள் உணவு உங்கள் உணவு முறையும் மாறும்போது உணர்வுகள் எல்லாமே மாறும், உங்கள் வாழ்க்கை முறையே மாறும், உங்கள் சிந்தனையே மாறும், மன உறுதி அதிகரிக்கும். இந்த நான் மனித உணவுன்னு நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அந்த உணவுகளை சாப்பிட்டா மன உறுதி அதிகரிக்கும். ஒரு நாள் என்ன, ரெண்டு நாள் என்ன, மூணு நாள் கூட என்னால் பட்டினியாக கிடக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மன உறுதி அதிகமாகும். அந்த பசிச்சாதான் நான் சாப்பிடுவேன், பசிக்காமல் சாப்பிட மாட்டேன். அப்போ அவங்ககிட்ட அடிமைத்தனம் இல்லை, அந்த உணவு மீதான அடிமைத்தனம் அவர்களிடம் இல்லை, பலவீனம் அவர்களிடம் இல்லை. அப்போ அந்த திறன்லாம் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா தான் உங்களுக்கு அது வரும். இந்த மாதிரி உப்பு போட்டு மசாலா போட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்கு, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பலவீனப்பட்டுக்கிட்டே போவீங்க. இந்த உணவுகள்லாம் உங்களை வந்து என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது, பசிக்காமலே சாப்பிட தோ சாப்பிட வைக்கிற உணவு இது. இந்த ம மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி இதெல்லாம் வந்து பசிக்காமலே சாப்பிடுவாங்க. இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க, திரும்பவும் சாப்பிடுவாங்க.
பசிக்காமலே உங்களால் பட்னியாகவே கிடக்க முடியாது. அந்த ப பசிக்காமலே சாப்பிடுவாங்க. பட்னிங்கிறது அது அவங்களால வாழ்நாள் முழுவதும் நான் இப்போ வாழ்நாள் நான் பட்னியாகவே கடந்து கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது உங்களை அடிமைப்படுத்தக்கூடியது. பசிக்காமலே சாப்பிடுவாங்க. இப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, வயிறு நிறைஞ்சிருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து வயிறு கொஞ்சம் லைட்டாக காலியான மாதிரி இருக்கும், திரும்பவும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான உணவு தான் நம்மளை பலவீனப்படுத்துகிற உணவுகளை தான் இப்போ மனிதர்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் மனிதர்களிடம் மன உறுதி என்பது சுத்தமாக இல்லை. அதனால தான் நோய்கள் வந்து விட்டது. பசியை தாங்குகிற திறன் எப்போ மனிதர்களுக்கு வருதோ, பட்னி கிடக்கிற வழக்கம் எப்போ மனுஷங்கிட்ட வருதோ, அப்போ தான் மனிதர்களிடம் நோய்கள் இருக்காது. மனிதர்கள் மன உறுதி உடையவர்களாகவும் சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். அப்போ அந்த பசியை தாங்குகிற திறன், பட்டினி கிடக்கிற அந்த மன உறுதி அது எப்போ வரும் அப்படின்னா, உங்கள் உணவுகளை மாற்றணும். நீங்கள் வெறுப்பை ஏற்படுத்துகிற அந்த உணவுகளை சாப்பிடணும். உப்புலாம் சேர்க்காம க மனித உணவுன்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பசிச்சாதான் சாப்பிடுகிற அந்த வழக்கம், அந்த நல்ல வழக்கம் வரும். அப்புறம் பட்டினி கிடக்கிற அந்த வழக்கம் அப்போ தான் உங்களுக்கு வரும். அப்போ தான் மனிதர்களோட மன உறுதி அதிகமாகும், சகிப்புத்தன்மைலாம் அதிகமாகும், மனித வாழ்க்கை நல்லமாக மாறும். அதனால் நீங்கள் உணவு கட்டுப்பாடுன்னா நீங்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்க இருக்கிற அந்த திறன் இருந்தால் மட்டும்தான் மனித உணவுகளை உண்ண முடியும். மனித உணவுகளை உட் உட்கொண்டாலே உண்ணாவிரதம் இருக்கிற அந்த வழக்கம் வந்துவிடும். பசித்தால் தான் சாப்பிட வேண்டும் என்கிற வழக்கம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் மனித உணவுகளை சாப்பிடுங்க. மனித உணவுகளை சாப்பிட்டாலே நீங்கள் பசிச்சாதான் அதை சாப்பிட முடியும். ஏன்னா மனித உணவுகள் என்பது, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுவது என்பது கொஞ்சம் வெறுப்பான செயலாக தான் இருக்கும். அப்போ வேறு வழியில்லை, நீங்கள் பசிச்சாதான் அதை சாப்பிடணுன்னு ஆசையே வரும். பசிக்காமல் போய் யாரும் வெண்டைக்காய் கேரட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. பசியாக இருக்குது, ஏதாவது கேரட் கிடை கேரட்டு கிடைச்சா அப்போ அதை சாப்பிடுவாங்க, ஆர்வமாக சாப்பிடுவாங்க.